இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
அடேங்கப்பா, வெறும் 2999 ரூபாய்க்கு 8K Ultra HD பாக்ஸோடு உங்களுக்கு சேனல்ஸ் எல்லாமே வருங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு, அதாவது தமிழ்நாட்டு லெவல்லே நம்ம தான் கம்மியான ரேட்டுக்கு 8K box sale பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஜியோ டிவி சப்போர்ட் இருக்குது, லோக்கல் டிவி சப்போர்ட் இருக்குது, ஐபிடிவி சப்போர்ட் இருக்குது. வேறு ஏதாச்சும் சோர்ஸில் நீங்கள் சேனல் பார்க்குறதுனாலும் இந்த பாக்ஸ்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். உண்மையாலுமே 2999 ரூபாய்க்கு இந்த பாக்ஸ் ஆனது ஒரு ஒர்த்தான பாக்ஸு. இந்த பாக்ஸ் உங்களுக்கு 8 GB ரேமில் வரதுனால ரொம்ப ஹையரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட அஃபீஷியல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப்புக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இதே வாட்ஸ்அப் நம்பர் அங்கேயும் இருக்குது. அங்கேயும் நீங்கள் டேரெக்டாக சேவ் பண்ணி என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி இந்த பாக்ஸ் வாங்கிக்கலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுதாங்க பிராண்ட் நியூ 8K Ultra HD பாக்ஸோட அட்டை பாக்ஸு. ஸோ இதில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க இது ஒரு டிவி பாக்ஸ் அப்படின்ட்டு. ஸோ பாக்ஸில் உங்களுக்கு 8K Ultra HD அப்படின்னு போட்டிருக்காங்க. i96 அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து இந்த பாக்ஸ் ஆனது வருது. இந்த பாக்ஸ் ஆனது எல்லா ஓடிடி சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு இந்த பாக்ஸில் உங்களுக்கு போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா HDMIக்கான சப்போர்ட் இருக்குது, வைஃபை சப்போர்ட் இருக்குது. இந்த பாக்ஸ் ஆனது ஒரு ஃபுல் HD 8K வரைக்கும் உங்களுக்கு ஓடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே உள்ளே பாருங்கள், பிராண்ட் நியூ 8K Ultra HD இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பாக்ஸோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நாங்கள் நிறைய ஆண்ட்ராய்டு பாக்ஸை சேல் பண்ணியிருக்கோம். ஆனால் இதோட குவாலிட்டி வந்ததே கிடையாது. பாக்ஸும் வெயிட்டாக இருக்குது, செம்ம குவாலிட்டி. அதாவது மேலேருந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னா இந்த பாக்ஸுக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான குவாலிட்டியில் இதை மேக் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு அடாப்டர், ரிமோட், HDMI cable மட்டும்தான் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்மார்ட் ரிமோட்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த ரிமோட் உங்களுக்கு ரிமோட்டாக ஒர்க் ஆகிறது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு மவுஸாகவும் ஒர்க் ஆகும். அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. இந்த HDMI cable இந்த பாக்ஸ் கூடயே உங்களுக்கு வரும். இதே HDMI கேபிளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான பவர் அடாப்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் யூஸ் பண்ணி மட்டும்தான் அந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். வேறு பவர் அடாப்டர் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்ததாக பாருங்கள், brand new 8K ultra HD i9 king அப்படின்ற ஒரு கம்பெனி பிராண்ட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த கம்பெனி சாதாரணமாக நினைக்காதீங்க, ரொம்ப நல்லா இருக்கும் பாக்ஸு. உங்களுக்கு இதோட ஓஎஸும் சரி, இதோட பர்ஃபார்மன்ஸும் சரி, எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதில் ஃப்ரீயாக வரக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் எல்லா சேனலும் உங்களுக்கு நாங்களே பண்ணி கொடுப்போம். முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது, டிசைனாக இருக்கும். அதுக்கடுத்ததாக சைடில், அதாவது லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, பிளாங்காக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி கார்டு ஸ்லாட்டு, 3 USB போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பென்ட்ரைவை இதில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பேக் சைடில் பார்த்தோம்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு இன்னொரு பென்ட்ரைவ் போர்ட் கொடுத்துருக்காங்க, அதாவது USB board கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக SPDIF out, அதாவது டிஜிட்டல் ஆடியோ எடுக்கிறதுக்கு SPDIF அவுட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அடாப்டர் போட்டு. அதுக்கடுத்ததாக ஒரு AV out கொடுத்துருக்காங்க, அதாவது சாதாரண CRT TV மற்றும் கலைஞர் டிவி, கீழே விற்கக்கூடிய டிவி, அந்த மாதிரி பழைய டிவிகளுக்கு நீங்கள் AV அவுட்டை கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக HDMI out கொடுத்துருக்காங்க. HD movies அல்லது HDயில் நீங்கள் சேனல்ஸ் பார்க்கணும் அல்லது HDயில் நீங்கள் வீடியோஸை ஸ்ட்ரீம் பண்ணணும் அப்படின்னா இந்த HDMI board வழியாக நீங்கள் அவுட்புட் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக டேரெக்டாக இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய ஈத்தர்நெட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு DC input கொடுத்துருக்காங்க, அதாவது இந்த பாக்ஸில் கொடுக்கக்கூடிய பவர் அடாப்டரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம், இந்த பாக்ஸில் என்ன பவர் அடாப்டர் கொடுக்குறோமோ அதை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். வேறு பவர் அடாப்டர் யூஸ் பண்ணிங்கன்னா அது வோல்டேஜ் செட் ஆகாமல் பாக்ஸ் பழுதாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் கொடுக்கக்கூடிய அடாப்டர் மட்டும் இந்த பாக்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இந்த பாக்ஸு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட பேசி இந்த ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.